மார்கழி பாடல்கள். மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளியெழுச்சி 9வது பாடல். விண்ணகத் தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருளே உன் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே வண் திருப்பெருந்துறையாய் உன் வழி அடியோர்கள் கண்ணகத்தேன் என்று கழிதருத்தேனே கடலமுதே கரும்பே விரும்பும் அடியார் எண்ணகத்தாய் உலகுக்கு உயிரானாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று மிக அழகான பாடல் அமைந்திருக்கின்றது. இறைவனுடைய தன்மையை தேவர்களாலும் அறிய முடியாது என்பதை பலமுறையும் வலியுறுத்தி வருகின்றார். எதற்காக என்றால் அடியார்களுக்கு அவன் எளியவனாக இருக்கின்றான் என்பதை நாம் உணர்வதற்காகத்தான். தேவர்களுக்கு அரியவனாக இருக்கக்கூடிய இறைவன் நமக்கு எளியவனாக இருக்கின்றானே, அந்த வாய்ப்பை நாம் எப்படி பயன்படுத்தி கொண்டு ஈடேறி விடுவது என்பதை சொல்லித்தரத்தான் பல முறையும் அதை வலியுறுத்தி கூறுகின்றார். தேவர்கள் அறிய முடியாதவனாக இருக்கின்றான். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா, அவர்கள் நெருங்கவும் கூட முடியாத, அவர்கள் ஆணவம் படைத்தவர்களாக இருப்பார்கள், அவர்களால் நெருங்கவும் முடியாதவனாக ஈசன் இருக்கின்றான். விண்ணகத்தேவரும் நண்ணவும் மாட்டா விழுப்பொருள். விழுப்பொருள் சிறந்த பொருள், உயர்ந்த பொருள். நாம் இந்த உலகியலில் காண்கின்ற சிலவற்றையெல்லாம் ஏதோ பெரியவை சிறந்தவை என்று அவற்றின் பொருட்டே வாழ்நாளை பணயம் வைத்து விடுகின்றோம் தாமே. ஆனால் உயிர் தேடி பெற வேண்டிய விழுப்பொருள் இறை. அந்த விழுப்பொருளாக இருக்கின்ற சிவனே விழுப்பொருளே, உன் தொழும் அடியோங்கள், நாங்கள் உன்னுடைய அடியார்கள், உன்னுடைய அடியார்கள் நாங்கள், நாங்கள் உன்னுடைய அடியார்கள், உன் தொழும்படியோங்கள் மண்ணகத்தே வந்து வாழ நீ எங்களுக்கு அருள் செய்திருக்கின்றாய். இந்த மண்ணுலக வாழ்வும் இறைவனுடைய அருளால் தான் கைகூடி வந்திருக்கின்றது. இந்த உயிரானது தன்னுடைய மயக்கத்திலிருந்து விடுபட்டு உலக அனுபவங்கள் மூலமாக தெளிவை பெற்று ஈடேற வேண்டும் என்கின்ற கருணையினால் தரப்பட்டிருக்கின்றது இந்த உலக வாழ்வு. ஆனால் நாம் வந்த நோக்கத்தை மறந்து திரிகின்றோம், அது வேறு விஷயம். இந்த மாயையில் நாம் நோக்கத்தை மறந்து விடுகின்றோம். ஆனால் தரப்பட்ட கருணையினால் தரப்பட்ட இந்த வாய்ப்பு பெரும் வாய்ப்பு. இந்த மண்ணுலக வாழ்வு என்பது கடந்து செல்கின்ற பாதை தான். அந்த பாதையில் நாம் பெறுகின்ற அனுபவம் மூலமாக நாம் அடைய வேண்டிய இலக்கு, சென்று அடைய வேண்டிய ஊர் எது, சிவபுரம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அடைய வேண்டிய இலக்கு இறை திருவடி, அடைய வேண்டிய ஊரும் சிவபுரம் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நாம் சற்று மாயையினால் மயக்கப்பட்டு உழல்கின்றோம். அதை தான் கூறுகின்றார், மண்ணகத்தே வாழச் செய்தோனே, மண்ணகத்தே வந்து வாழச் செய்தோனே, நாங்கள் உன்னுடைய வழி அடியார்கள், நாங்கள் பரம்பரை பரம்பரையாக உன் பாதத்தை பணிந்து வருகின்ற அடியார் கூட்டத்தை சேர்ந்தவர்கள், எம்மையும் ஏற்றுக்கொள் என்கின்றார். அடியார் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் என்கின்ற அறிமுகம் தேவையாக இருக்கின்றது. அடியார்கள் மூலமாகத்தான் இறைவனை அணுக வேண்டும் என்கின்ற அடிப்படையில் நாங்களும் அடியார் கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தாம் இறைவா, அந்நியமானவர்கள் அல்லவே, உன் படைப்பு தானே, உன்னுடைய படைப்பு எப்படி உமக்கு அந்நியமாகும் என்று கூறுகின்றார். வழி அடியோம், பரம்பரை பரம்பரையாக உன்னை தொழுது வருகின்ற அடியார்கள் நாங்கள், அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் நாங்கள் என்கின்றார்.
மண்ணகத்தே வந்து வாழச் செய்தானே. வண் திருப்பெருந்துறையாய், வளமான வன்மை மிக்க வள்ளன்மையும் மிக்க திருப்பெருந்துறையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய இறைவா, அங்கிருந்து எம்மை ஆட்கொண்ட குருவே திருப்பெருந்துறையாய். வழியடியோம், நாங்கள் உன்னுடைய வழியடியார்கள். கண்ணகத்தேன் என்று கழிதருத்தேனே. இந்த உலகத்தில் காணுகின்ற அனைத்திலும் இறைவனை காண கற்றவர்களுக்கு காண்கின்ற அனைத்து காட்சிகளும் களி தரும், மகிழ்ச்சி தரும். அப்படி மகிழ்ச்சியை தந்து விடுகின்ற தேனை இறைவனை உணர்ந்து புலகாங்கிதம் அடையலாம். அப்படி காண கற்றால் கதிரிலும் ஒளியிலும், கதிரவன் ஒளியிலும் மதியிலும் மடுவிலும் மலையிலும் மலரிலும் அனைத்திலும் இறைவனை காண கற்றவர்களுக்கு களிப்பை தவிர வேறென்ன? அப்படி கண்ணில் தோன்றி களிப்பை தருகின்ற தேனே, கண்ணகத்தே நின்று களிதரு தேனே. கடலமுதே, கடலில் தோன்றி பாற்கடலில் தோன்றிய அமுதே, அந்த அமுது உயிர்களுக்கும் தேவர்களுக்கும் கிட்டுவதற்காக அங்கு எழுந்த ஹாலகால விஷத்தை உன் கண்டத்தில் அடக்கினாயே இறைவா, உன் கருணைக்கு ஏது எல்லை? அந்த கருணையினால் எமது சிந்தையில் எழுகின்ற ஹாலகாலத்தையும் நீ பொறுத்தருள வேண்டும். அந்த ஹாலகாலத்திலிருந்து எம்மையும் காத்தருள வேண்டும். அது சாதாரண விடமா? வஞ்சனை என்கின்ற விடம் எழுகின்றதே, ஆணவம் என்கின்ற விடம் எழுகின்றதே, சூழ்ச்சி என்கின்ற விடம் எழுகின்றதே, அந்த நஞ்சையெல்லாம் நீக்கி எமது சித்தத்தையும் தூய்மையான அமுதம் நிறைந்த பாற்கடலாக்கி எம்மை ஆண்டருள வேண்டும் என்று வேண்டிக் கொள்கின்றார் கடலமுதே. கடலமுது தேவர்களுக்கும் கைகூடுவதற்கு இந்த கரைகண்டனுடைய தியாகம்தானே காரணம். அதனால் தானே அவர் தியாகராஜன். தியாகராஜனை எம்மிடத்திலும் எம் சித்தத்திலும் இந்த வஞ்சனை சூது வன்மம் ஆகிய ஆணவம் ஆகிய அந்த நஞ்சு நீங்கும்படியாக எம்மை ஆண்டருள் புரி என்று வேண்டிக் கொள்கின்றார் கடலமுதே. விரும்பும் அடியார்களுக்கெல்லாம் எண்ணகத்தாய். சரி, இறைவனை வெளியிலே தேடி தேடி காண முடியவில்லையே என்றால் உள்ளே தேட வேண்டும். வெளியிலே கண்டு தேடிய பிறகும் செய்ய வேண்டியது உள்முகமாக தேடுவது தான். புறத்தில் அனைத்து காட்சிகளிலும் இறையை கண்டு அகத்திலும் காண வேண்டும். அதுதான் கடவுள். இந்த பிரபஞ்சத்தை கடந்து நமக்குள்ளும் அவனை கண்டு களிக்கலாம். நம் சித்தத்தில் அந்த சிவன் நடம்புரிவான். அப்படி பக்தர்களுடைய உள்ளத்தில் காட்சி தருகின்றவனே எண்ணத்தாய் எண்ணகத்தாய், விரும்பும் அடியார் எண்ணகத்தாய். யாரெல்லாம் விரும்பி தேடலுடன் இறையை தியானிக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணத்தில் தோன்றுகின்ற சோதியே எண்ணகத்தாய். உளன்கண்டாய் நன்னெஞ்சே உத்தமன் உள்ளத்துள் உளன்கண்டாய் என்கின்றார் ஆழ்வார்.
இறைவன் எல்லோருடைய உள்ளத்திலும் வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றான். அவனை அப்படி சிந்திப்பதற்கு பயிற்சி தருவதற்காகத்தான் கோயில். மற்றபடி அவனை தெளிந்த சிந்தையால் நமது சித்தத்தில் கண்டுவிடலாம் சிவனை. ஆண்டோர்கள் நமக்கு உறுதியளிக்கிறார்கள். அப்படி விரும்பும் அடியார் எண்ணகத்தாய், நாம் வாழ்கின்ற, நமக்கு வாழ்விற்கு ஆதாரமாக இருக்கின்ற உலகமாகவும் உலகுக்கு உயிராகவும் நீயே இருக்கின்றாய் இறைவா. இந்த உலகத்தில் வந்து வாழச் செய்தாய் என்றார். அந்த உலகத்தினுடைய இயக்கத்திற்கு தானே காரணமாகியால், இறையே காரணமாக இருந்து ஊடுருவி இயக்குவதனால் உலகத்திற்கு உயிராக இருக்கின்ற இறைவனே என்கின்றார். இந்த உலகத்திற்கு உயிராக அனைத்தையும் இயக்குபவனாக இருக்கின்ற உயிர் பொருளே, உயிருக்கெல்லாம் உயிராக, பிரபஞ்சத்திற்கு உயிராக இருக்கின்ற உத்தமமான பொருளே, உலகுக்கு உயிராய், உலகுக்கு உயிராய் நின்ற எம்பெருமானே எழுந்தருளாய், எம்பெருமானே எழுந்தருளாயே. எம்முடைய சித்தத்தில் எழுந்தருளி எமது வன்மங்களை எல்லாம் நீக்கி எங்களுக்கு உன்னுடைய அருட்காட்சி தந்து இந்த பிறவியினுடைய நோக்கத்தை ஈடேற்று உன்னை உன் திருவடிகளை அடைவதற்கான அருளை காட்டு என்று மன்றாடுகின்றார். இத்தகைய மணிவாசகத்தை நாம் சிந்திப்பதற்கு சிவனருளே காரணம். அரணடியை தொழுது அன்பு பாராட்டி அமைகின்றோம். நன்றி, வணக்கம்.